இப்போ வந்து ஓரளவுக்கு நான் தேய்ச்சிட்டேன். அந்த பிசுக்கெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பிசு பிசுக்கு விட மாட்டேன், அதனால எனக்கு ஈஸியாக இருக்கும். இதை கழுவி விட்டோம்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த வழியாக தான் போகும், இந்த சிங்க் வழியாக தான். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா நான் தொடச்சி எடுத்துருவேன். ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு எப்படின்னா என்னோட கிச்சன் கிளீனிங் தான் பார்க்க போறீங்க. நான் வந்து கிச்சன் எப்படி க்ளீன் பண்றேன் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து காட்ட போறேன். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வாங்க இப்போ வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி லைட்டாவே நான் தண்ணி தெளிச்சு விட்டுட்டு வெளியே வேலை செய்ய போயிட்டேன். ஸோ அந்த தண்ணி தெளிச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது பிசு பிசுன்னு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அந்த தண்ணியில வந்து கொஞ்சம் ஊறிக்கும். ஸோ அதனால வந்துட்டு இப்போ அதை வந்து நான் வந்து இப்போ வந்து எப்படி வந்து க்ளீன் பண்றேன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுற வந்து பாத்திரம் கழுவுற மஞ்சி. இதுல
ஆமா, யாருக்கு தெரியாது பாபா.
அப்படி இல்லைங்க சொல்றேன். இதுல வந்து நான் வந்து விம் லிக்விட் வந்து உள்ள வெ ஊத்திட்டு வந்தேன். ஸோ இதை வந்து நான் இப்போ வந்து கழுவுறேன். நான் எப்பயுமே வாரத்துல ஒரு தடவை பாத்தீங்கன்னா அடுப்பு கிச்சன் வந்து
சரோ, நீ நீ கழுவுல சரோ, துடைக்கிற.
இல்ல அதான் இவ்வளவுதான் வரும் நுரை. இதுக்கு மேல எப்படி நுரை வரும்?
நல்லா தேய்க்கணும், அந்த கருப்பு கலர் போகணும், அந்த அளவுக்கு தேய்க்கணும்.
ஏய் க
கரை அவ்வளவு கற்கரு கற்கருப்பா இருக்கு, போகவே இல்லை. என்ன தேய்க்கிற நீ?
அடுப்போட கலரே கருப்பு தான். வாரத்துல ஒரு தடவை நான் வந்து எப்பவுமே கிளீன் பண்ணிடுவேன். அடுப்பு வந்து டெய்லியுமே தொடச்சிருவேன், சும்மானாச்சும் தொடச்சிருவேன், சோப் போட்டு துடைக்கலைனாலும். ஸோ இன்னைக்கு வந்து அதோட டே வந்து வந்துருச்சு. சரி ஓகே நம்ம இதோட வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்.
என் பொண்டாட்டி டெய்லி என்ன பண்றாளோ இல்லையோ, வீட்டை கிளீன் பண்றது, அந்த அடுப்பகரை கிச்சனை கிளீன் பண்றது, இந்த வேலையை மட்டும் டெய்லி கரெக்டா செஞ்சிருவாயா.
ஏன்னா இந்த வீட்டுல நான் அது பண்றது யாருக்குமே பிடிக்காது, அதனால அப்படி சொல்றாங்க. நேத்து கூட நான் சும்மா சுத்தம் பண்ணிக்கிட்டே கிடக்குற கிடக்குன்னு பேசிட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு நான் அதை ஆரம்பிச்சுட்டுனா அதனால அப்படி சொல்றாரு, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா, வாழ்க்கையில கிளீனிங் இருந்தா பரவாயில்ல, கிளீனிங்கே வாழ்க்கையா இருந்தா.
ஏய் அவர் பண்ணா பேசுறாருங்கிறது நீங்க அதுல தப்பான வேர்டு நீங்க வந்து மீனிங் எடுத்துக்காதீங்க.
ஏய் நல்லதுதான்ப்பா, கிளீனிங்கா வீட்டை வச்சிருக்கிறங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுக்காக
பாருங்க இப்ப இப்ப நுர வருது பாருங்க. அப்படியே நுர வரும்னு சொன்னீங்களா, இப்ப பாருங்க எவ்வளவு அழுக்கு இருந்தா தானே நுர வரும். பாருங்க அழுக்கு எவ்வளவு அழுக்கு இருக்குதுன்னு பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அழுக்குங்கிறது என்னன்னா அந்த எண்ணெய் தாங்க, நம்ம தாளிக்கிறப்போ தெரிக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு இது எல்லாம் தான். ஸோ இப்படி நான் வந்து கழுவிட்டு இதை நான் வந்து சுத்தமா தொடச்சிருவேன், நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு. ஏன்னா வீடு பெயிண்ட் அடிக்கிற அன்னைக்கு ஃபுல்லாவே கழட்டி அடுப்புல இருந்து இது எல்லாமே ஃபுல்லா வந்து நாங்க வந்து கழுவி தான் விட்டுருந்தோம். ஸோ இப்போ வந்து காத்து காலம் வந்துருச்சுங்களா, அதனால பாத்தீங்கன்னா நம்ம வீடு ஆஸ்பிளா சீட்டுனால ஏகப்பட்ட மண்ணு குப்பை துடைக்க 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 அந்த நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த குழம்பு மூடி வச்சிருக்க தட்டு குக்கரு ஹாட் பாக்ஸ் மேல எல்லாம் ஃபுல்லா மண்ணா அடிக்குதுங்க. சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி ஒரு வழியே ஆயிட்டேன். தொடச்சு தொடச்சு சாப்பிட்றப்போ மண்ணு சில நேரத்துல நெரு நெரு நெருன்னு வந்துருதுங்க. அப்புறம் என்ன பண்ற, சாப்பிட்டுதான் ஆகணும் சாப்பிட்றேன். ஸோ இருந்தாலும் அதிகமா விட்டுட்டோம்னா அதிகமான மண்ணுகள் வந்துரும்ல இந்த காத்து காலத்துக்கு.
அப்படியே கொஞ்சம் நம்ம நேரம் இருக்க நேரம் அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரி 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 சரி, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
அப்படியே அடுப்பையுமே கழுவுறப்ப கீழே வந்து இந்த கல் போட்டிருக்காங்க இல்லைங்களா நம்மளுக்கு இந்த கடப்பா கல், இதை வந்து நான் அப்பவே தேய்ச்சி விட்டுருவேன். சேஃப்டியா தான் பண்ணுவேன் எது பண்ணாலுமே. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட எண்ணெய் பாட்டில்ஸ் இதெல்லாம் வந்து கழுவிதான் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறோம். ஸோ அதை அப்படியே லைட்டாகவே தொடச்சிட்டேன் நான். கையோட சமைக்க சமைக்கவே அந்த வேலையை செஞ்சுட்டேன். ஸோ வந்து அது கொஞ்சம் நம்மளுக்கு வேலை ரிஸ்க் இருக்காது. இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் எப்படியெல்லாம் வைக்கிறான்னு மட்டும் பார்க்கலாம். நான் இப்படி தாங்க பண்ணுவேன் வீட்டில்.
சூப்பர் சூப்பர். செய் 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 செய். நல்லது வந்து எவ்வளவு நேரம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு அலுப்பே தெரியாது.
நல்லதா?
ஆமா, நல்ல விஷயம் தானே,
ஏ நல்லது இல்லடா, இது நம்ம வீட்டு வேலை, நல்லதாமா.
நல்ல விஷயம் தானே இது.
சாரி மாமா உன்னை டா போட்டேன்டா, சாரி மாமா உன்னை டா போட்டேன் மாமா,
நான் இதை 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 நான் வந்து எடிட்ல கட் பண்ண மாட்டேன், அப்படியே போடுவேன். பார்க்கட்டும் மக்கள்.
சாரி சொல்லிட்டல அப்புறம் என்ன.
நீ நீ சொல்றதும் போடுற, சாரி சொல்றது ரெண்டையுமே கட் பண்ணாமே போடுற.
சரி விடு, செல்லமா கூப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. போ, பேச்சுவாக்குல வந்துருச்சு. இப்ப பாருங்க, இதெல்லாம் கழுவுறேன் ஃபுல்லா எவ்வளவு அழுக்கு. இதெல்லாம் வந்து எப்பவுமே டெய்லியுமே யூஸ் பண்றது, அந்த அழுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தேய்ச்சி எடுக்கணும். இது பிசு பிசுப்பு மறுபடியும் பாருங்க ஆயிடுச்சு. தாளிக்கிறப்போ எப்பவுமே வந்து வே அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தாளிச்சோம்னா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் தெறிக்காது. வேகமா வச்சு விட்டுட்டு சட்டியும் காஞ்சு கிடக்கும், எண்ணெயும் காஞ்சு, அப்புறம் கடுகு இதெல்லாம் போறப்ப என்னன்னா எண்ணெய் புஷ்ஷுன்னு தெறிக்கும். ஸோ அந்த தப்பு வந்து நம்ம வீட்டுல நடக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, அன்னைக்குதான் தேய்ச்சி கழுவி எடுத்து மறுபடியும் இப்போ ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு இல்ல.
மெதுவா மெதுவா டைல்ஸுக்கு வலிக்க போகுது.
டைல்ஸுக்கெல்லாம் வலிக்காது, அழுக்கு வேணா நல்லா வரும். நான் போட்டு தேய்க்கிறதுல
ரொம்ப ஸ்லோவா தேய்ச்சிட்டு இருக்கியே, ரொம்ப ஹெவியா தேய்க்கணும்னா என்னை ஏதாவது மனசுல நீ நினைச்சு திட்டிக்கிட்டே தேய்ச்சேன்னா நல்லா தேவையில்லையா?
தேவையில்லை தேவையில்லை, எனக்கு இதே போதும். நான் வந்து உன்னை மனசுல நடிச்சுட்டு ஹார்ட் ஒர்க்கா தேய்ச்சி என் கையில காயமாவறதுக்கு
ஆமா, கை வலிக்கும், காயமாகும்.
எந்த ஒரு வேலையுமே பிடிச்சு செய்யணும்.
பொறுமையா பொறுமையா பிடிச்சு செய்யணும்.
ஏ லூசே, எந்த ஒரு வேலையுமே பிடிச்ச மாதிரி செஞ்சோம்னா அலுப்பே தெரியாது. அதனால இந்த வேலை எனக்கு பிடிக்கும், அதனால நான் வந்து செய்வேன். காத்துக்கு ஜன்னல்லாம் அடிக்குது பாருங்க, எப்படி டொப்பு டொப்பு டொப்புன்னு அவ்வளோ காத்தடிக்குது இன்னைக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு நான் தேய்ச்சிட்டேன், அந்த பிஸ்கெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை கழுவிட்டுறலாம். இதை கழுவி விட்டோம்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த வழியாக தான் போகும், இந்த சிங்க் வழியாக தான். ஆனால் வந்து வெளியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டு தண்ணி, ஆரோ வேஸ்ட்டு தண்ணி போடுறதுக்கு வெளியே டப்பு வச்சிருக்கேன். நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதில் போய் விழுந்துரும். அந்த தண்ணி எடுத்து நான் வெளியே கொண்டு ஊற்றிட்டு வந்துடுவேன். அதை கழுவி விட்டுட்டு இருக்கிறேன். கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் வந்து நான் கழுவிட்டேன். இங்க பாருங்க, அன்னைக்கு பெயிண்ட் அடிக்கிறப்ப அந்த பெயிண்டோட ப்ரஷ்ஷோட அந்த இது இருக்கும்ல நார், அது என்னது இந்த அது எப்படி அந்த பெயிண்டோட
ஐயோ.
ம் இப்போ வந்து நான் கழுவி விட்டுட்டேன். இப்போ கழுவி விட்டு ஒரு வர துணி போட்டு வர துணி போட்டு தொடச்சிக்கலாம். ஏன்னா தண்ணியோட அப்படியே விட்டோம்னா பார்த்து வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எல்லாம் அந்த என்ன சார சாரையா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதை அப்படியே பிடிச்சிக்கும். இப்படி தொடச்சி விட்டோம்னா ஆஹ் அந்த சார சாரையா இருக்காது, நீட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீட்டா இருக்கும். அப்படி தொடச்சிட்டோம்னா ஒரு வர துணி வச்சு துடைக்கணும். அதான் நம்ம சமைக்கிறப்பவே பாத்தீங்கன்னா, அதான் சொன்னோம் பாத்தீங்களா, சமைக்கிறப்பவே நம்ம வந்து ஒரு நான் எப்பவுமே எக்ஸ்ட்ரா இன்னொரு துணி வச்சுக்குவேன். ஆஹ் அப்பவே த- தாளிக்கிறப்போ அந்த எண்ணெய் சிந்த சிந்தவே அந்த தாளிச்சோம்னா தெறிக்கும் இல்லைங்க, அதவே நான் வந்து அப்பத்துக்கு அப்பத்தே கையோட நான் தொடச்சி விட்டுருவேன். அதிகமா எண்ணெய் பிசுக்குக்கு விட மாட்டேன் நான். அதனால பிசுக்கு கம்மி தான், அந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்காது. இந்த பாரு, எண்ணெய் பிசுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதான் சீக்கிரம் கழுவிட்டேன். ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருந்ததுன்னா லேட் ஆகும் கழுவுறதுக்கு மட்டும். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு நம்மளோட ஆயில் ஐட்டம்ஸ், உப்பு இதெல்லாம் எடுத்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி இதுலையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன் டைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, செவுத்துல ஒட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயே இருக்காது. அதை கையோட தொடச்சிரும் சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்குமே இருக்காது. பாருங்க, இருக்கவே இருக்காது. நான் அப்பவே சமைச்சிட்டுனா அப்பவே கையோட கையோட நான் தொடச்சி எடுத்துருவேன். சோப் போட்டு துடைக்கலாம், சும்மானாச்சும் போட்டு அந்த பிசுக்கு தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வாரத்துல ஒரு தடவை நம்ம கழுவுறப்ப நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரிதான் நான் செய்வேன். ஸோ எனக்கு வந்து அந்த வேலையை ஃபுல்லா ஒரு நாளைக்கு செய்யறப்போ ஈஸியாயிரும், சி ஈஸியாயிரும் அந்த வேலை செய்யறதுக்கு. எனக்கு டக்குன்னு வேலை முடிச்ச மாதிரி இருக்கும் எனக்கு. அப்படியே அடுத்தது வந்து நம்மளோட டப்பாக்கள் வைக்கலாம் எடுத்து. இதுல வந்து ஆல்ரெடி நாங்க தொடச்சி தான் வச்சிருக்கேன். இதுவும் அப்படிதான் வந்து மாசத்துல ஒரு தடவை தான் கழுவுவோம். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா நான் தொடச்சி எடுத்துருவேன். எல்லா நாளுமே நான் கழுவ மாட்டேன். அதிகமா இருக்காது. இதெல்லாம் பாருங்க, இன்னும் நான் ஒண்ணுமே பண்ணல. இதெல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு பிசுக்கெல்லாம் இருக்காது, கழுவுன மாதிரியே இருக்கும் பாருங்க. அதனால நான் என்ன பண்றேன், இப்ப லைட்டா இதே ஈர துணியில வச்சு நான் துடைக்க போறேன்.
ஆ.
இதெல்லாம் க ஓரளவுக்கு நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிசு பிசுக்கு விட மாட்டேன். அதனால எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மூடியில மட்டும் பார்த்தீங்கன்னா டஸ்ட் ஒட்டி இருக்கும், அதை மட்டும் அழுங்காம நான் தொடச்சிருவேன், அவ்வளோதான். பாட்டெல்லாம் மற்றபடி எல்லாமே சுத்தமாக தான் இருக்கும். ஃபுல்லாக நம்ம செட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு அதாவது இருக்கிற இடத்துல நான் வச்சுட்டேன் பாருங்க. அதை வர துணி போட்டு தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எப்பவுமே நம்ம யூஸ் பண்ற பொருள்னால இந்த இடத்துல வச்சிருக்கேன். நான் இந்த அளவுக்கு தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுப்பேன். எனக்கு க்ளீனாக வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். சமைக்கிற இடம் மட்டும் எனக்கு வந்து க்ளீனாக இருக்கணும். அப்பதான் வந்து எனக்கு மனசுல மன ஒரு சந்தோஷமா நான் வந்து சமைப்பேன். அதனாலதான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு நினைச்சுக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ கிட்ட காட்டுமீங்க. இதெல்லாம் கழுவி வச்சிருக்கேன் வெளியே, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நான் வைக்கணும். உப்பு ஜாடி உப்பு ஜாடி வந்து உடஞ்சிருச்சு, ஃபெவிக்யூக் போட்டு மாமா ஒட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு ஜாடி ஒன்று வாங்கணும். எப்பவுமே ரேஷன்ல நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். எதுக்கு அப்படின்னா இந்த தோசைக்கு, இந்த பூரி சுடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான். ம் ஓகே, அவ்வளோதாங்க. நான் வந்து நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப் எப்படி க்ளீன் பண்ணுவேன் க்ளீன் பண்ணுவேன் அப்படிங்கிற சொல்லி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அப்கமிங் என்னென்ன வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருப்பேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.